ஒரே வாசலில் சொல்லணும்னா அந்த படம் மித் அப்புறம் அது குங்ஃபு யோகா இது எல்லாமே இந்தியாவில் தான் ஷூட் பண்ணும் கூட ஒர்க் பண்ணுற ஆக்டர்ஸ் எனக்கு விதவிதமான இந்தியன் குட்ஸ்லாம் கொழந்து கொடுப்பாங்க அதே மாதிரி இந்திய பாரம்பரிய உடைகள் நிறையவே கொண்டு வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க இந்தியாவோட ஃபேமஸ் லேண்ட்மார்க் எல்லாத்துலேயும் ஷூட் பண்ணியிருக்கோம் எல்லாமே அவ்வளோ அழகான இடங்கள் ஓம் காட் சசமயம் நான் மேந்த போயிருக்கேன் அப்படி ஒரு அழகு அதாவது அந்த எல்லாம் உண்மையாவே அவ்வளோ அழகாக இருக்கு அந்த காலத்துல சின்ன எப்படி இந்த மாதிரி கட்டிடங்கள் எப்படி கட்டாங்கன்னு யோசிக்கும்போது ஃபுல் அடிக்கிது எல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு நான் இந்தியாவில் இருக்கும்போது பாலிவுட் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது உண்டு அங்க நான் போனேன் அங்க நிறைய ஆக்டர்ஸ் ரொம்பவே நல்ல டேலண்ட்டு தான் இருக்காங்க ஆக்டிங் மட்டும் இல்லை சிங்கிங் டான்ஸிங் அப்புறம் ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருக்காங்க ஒட்டு மொத்த டீமும் ரொம்ப நல்ல சப்போர்ட் பண்ணாங்க லோக்கல் கவர்மெண்ட் கூட ஷூட்டிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க நான் எல்லாருக்குமே ரொம்ப நம்பிக்கையடன் போட்டிருக்கேன் மகிழ்ச்சி எதிர்காலத்தில் மறுபடியும் எப்பயாவது நல்ல டேலண்டான இந்தியன் டேரக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணுன்னு ரொம்ப ஆசைப்படுறேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எல்லாருக்கும் என்னோடய நன்றி ம்